அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் பதினேழாம் தேதி விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆனி மூன்றாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து விளையாடல், குறள் ஐநூற்றி பனிரெண்டு. வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. தெளிவுரை: பொருள் வரும் வழிகளை பெருகச் செய்து அவற்றால் வளம் உண்டாக்கி வரும் தடைகளை ஆராய்ந்து நீக்க வல்லவன்தான் செயல் செய்ய வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குருவும் புதனும், சிம்மத்தில் விளிம்பில் கேது, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் விளிம்பு ராகுவோடு சந்திரன் இருக்கிறது, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு இருப்பவர்களுக்கு தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நீங்கள் தொழில் சார்ந்து எடுக்கின்ற புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி கொடுக்கும். இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். நீங்கள் குடியிருக்கும் வீட்டை மாற்றி வேறு வீட்டிற்கு குடிபோவீர்கள் என்று. வேலையில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். காயங்கள் மற்றும் வீக்கங்களுக்கு சிகிச்சைகள் செய்யும் சூழல் உருவாகும், கவனம் இருக்கட்டும். ஆக மொத்தம் இன்று ரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். திருமணமாகி வெகு நாட்களுக்கு பின்பு மகள் தாய்மை அடைந்திருப்பது பெற்றோருக்கு மிக்க மகிழ்ச்சி ஏற்படும் என்று. சில குடும்பங்களில் குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்று மருத்துவர் சொன்னதால் தத்து குழந்தை எடுக்க குடும்பம் முடிவு எடுப்பீர்கள். ஒருவரின் பிறப்பு ஜாதகம் சொல்லிவிடும் மருத்துவம் மூலம்தான் குழந்தை கிடைக்குமா என்பதை. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வெட்டுக்காயங்கள், கட்டிகள், கொப்புளங்கள், தீக்காயங்கள், குடல் இறக்கம், அறுவை சிகிச்சை, சிராய்ப்பு, ஈரல் நோய்கள், பல் நோய்கள், செப்டிக் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள், பள்ளத்தாக்கு, குப்பை மேடு, சுரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அரவிந்த், இளங்கோ, பதி, மரகதம், நளினி, முரளி, துளசி, ரத்தினம், மூர்த்தி, செல்வி, சங்கீதா, கோபி, வேணி, கொடி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, சுண்டல், நெல்லிக்காய் ஊறுகாய், பீர்க்கங்காய், அவரை, காளான் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள், வெள்ளை மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.